பள்ளிகளிலே ஈத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுக்கான சில ஒழுங்குகளை புராணம் சொன்னாவும் நமக்கு சொல்லித்தந்த ஒழுங்குகளுடைய சில விஷயங்களை முதலாவது ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த எண்ணமுடைய மக்களுக்காக நாம் சில செய்திகளை நினைவூட்டுவது என்பது கட்டாய கடமையாக இருக்கின்றது அல்லாஹ் சொல்கின்றான் ஃபதக்கீர் ஃபைன திக்ரா தன்பாவல் மோமினின் நீங்கள் நினைவுபடுத்துங்கள் நினைவூட்டுதல் என்பது நம்பிக்கையாளர்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த பள்ளியில் எவர்களெல்லாம் ஈத்திகாஃப் இருக்கின்றார்களோ அவர்கள் கவனிக்க வேண்டிய கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே ஈத்திகாஃப் என்பது நபிகள் நாயகம் நபிகள்நாயகம் சல்லாஹ் அவர்களுடைய சுண்ணாக்களிலே ஒன்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலி வஸ்ல்லமர்கள் காட்டித் தந்த நடைமுறைகளில் ஒன்றுதான் ஈத்திகாஃப் இருப்பது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலி வஸ்லவர்களை பற்றி அவருடைய மனைவியான ஆயிஷா நதியானாக சொல்கின்றார்கள் அண்ணநபிய சல்லாஹூ அலையை வசல்லம் கான யா தகிஃபு அல் அஷருல் அவாஹிர மின் ரமதான் ஹத்தா தவஃபாகுல்லா அல்லாஹு தாலா மரணத்தை தரும் வரைக்கும் நபிகள் நாயகம் செலவாக சிலமுறைகள் ஈத்திகாஃப் இருந்தாங்க அவங்க மரணம் அடைகிற வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னா அல்லாஹுடைய தூதர் தொடர்ந்து ஈத்திகாஃப் இருந்தாங்க அப்படிங்கிறத ஆய் சாரதியானகா சொல்லி காட்டுறாங்க ஈத்திகாஃப் என்பது பள்ளியில் மட்டும்தான் இருக்க வேண்டும் வேறெங்கையும் இருக்கக்கூடாது பெண்கள் வீட்டில் ஈத்திகாஃப் இருப்பதெல்லாம் ஆகமாக்கப்பட்டதல்ல பெண்களும் ஈத்திகாஃப் இருப்பதாக இருந்தால் பள்ளியில் தான் ஈத்திகாஃப் இருக்கணும் அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் வீட்டில் ஈத்திகாஃப் இருப்பது வீட்டில் ஒரு தனி அறையை ஏற்படுத்தி அதில் ஈத்திகாஃப் இருக்கிறேன் அப்படிங்கிற பேரில் ஈத்திகாஃப் இருப்பதற்காக மார்க்கத்தில் என்னது அனுமதி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் முன்னாடி அடுத்தபடியாக நாம் ஈத்திகாஃப் இருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த பள்ளியில் ஜும்மாவுடைய குத்துபா நிகழ்த்தப்படக்கூடிய பள்ளியாக இருக்க வேண்டும் அது மிக முக்கியமான நிபந்தனைகள் ஒன்று ஜும்மாவுடைய உரை நிகழ்த்தப்படக்கூடிய குத்துபா செய்யக்கூடிய பள்ளிகளில் என்ன செய்யணும் அப்படின்னா ஈத்திகாஃபை நிகழ்த்த வேண்டும் என்பதை மார்க்கம் வந்து நமக்கு சொல்லி காட்டுகின்றது ஈத்திகாஃப் என்பது முழுமையாக பள்ளிவாசலில் தங்குவதாகும் பகல் இரவு என்று முழுமையாக எல்லா நேரங்களிலும் பள்ளியில் இருப்பதற்கு பெயர்தான் தான் ஈத்திகாஃப் ஈத்திகாஃபை பொறுத்த வரைக்கும் ரமதானுடைய கடைசி பத்து இரவுகளில் முழுமையாக இருப்பது தான் ஈத்திகாஃபிலே சிறந்த ஒன்று என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒரு நாள் இருப்பது ரெண்டு நாள் இருப்பது மூன்று நாள் இருப்பது இருக்கலாம் ஆனால் நாயகம் செல்லலாகலே செல்லும் அவர்கள் நேரடியாக நமக்கு கற்றுத்தந்த ஈத்திகாஃபினுடைய நடைமுறை என்பது முழுமையாக பத்து நாள் இருப்பதாகும் ரமதானுடைய இருபதாவது நாள் முடிந்து அந்த சூரியன் மறைவக்குறை மறையக்கூடிய அந்த நேரத்தில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் பள்ளிக்கு வந்துடும் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் பள்ளிக்கு வரணும் அதே போல் சூரியன் மறைந்து அந்த ரமதானுடைய பிறகு பார்க்கப்பட்ட பிறகு என்ன செய்யலாம் அப்படின்னா ஈத்திகாஃபை முடிச்சுக்கலாம் ஈத்திகாஃப் இருக்கக்கூடியவங்க எந்த விதமான தேவையற்ற உலக விடயங்களில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ஈடுபடவே கூடாது ஈத்திகாஃப் வந்துட்டோம் அப்படின்னா முழுமையாக நான் அல்லாவுக்காக அர்ப்பணித்து நன்மையை நாடி முக்கியமாக லைலத்துல் கதிர் இரவை முழுமையாக பெற வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா ஈர்த்திகாப்புக்கு போகிறோம் அப்படின்னா அதில் தான் நம்மளுடைய முழுமையான சிந்தனை என்பது இருக்கணும் இங்கே உட்காந்து நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ஈர்த்திகாஃப் இருந்துட்டு வியாபாரம் பேசுவது கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வது இது மாதிரியான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது என்பது கண்டிப்பாக இருக்கவே கூடாது ஈத்திகாப்பில் இருக்கிறவங்க தேவையில்லாமல் அதாவது அத்தியாவசியமான தேவைகள் இருந்தாலே ஒழிய என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பள்ளியை விட்டு வெளியே போகக்கூடாது ரொம்ப அத்தியாவசியமான தேவையாக இருந்தால் போகலாம் எந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய பள்ளியில் ஒரு ஜனாசா தொழுகை நடக்குது ஜனாசா வேறு இடத்துல அடக்கம் செய்யப்படுது அல்லது ஜனாசா தொலுக வேறு பள்ளிக்கு நடக்குது அப்படின்னா அந்த பள்ளிக்கு கூட நீங்கள் போகக்கூடாது நீங்கள் எந்த பள்ளியில் ஈத்திகாஃப் இருக்கிறீங்களோ அந்த பள்ளியில் என்ன செய்யணும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தேவையற்ற பேச்சுக்கள் வீணான பேச்சுக்கள் என்பது கண்டிப்பாக இருக்கக்கூடாது அத்தியாவசியமாக ஏதாவது தேவை இருக்கா பேசிக்கலாம் வீணான பேச்சுக்களுக்கும் வீணான விஷயங்களுக்குமான நேரத்தை என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ஈத்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரியான காரியங்கள் என்ன செய்யக்கூடாது ஈடுபடவே கூடாது அப்படிங்கிறத மார்க்கம் வந்து நமக்கு ஒரு நடைமுறையாகவே என்ன செய்யுது அப்படின்னா சொல்லி காட்டுது இதெல்லாம் ஈரிகாஃப் இருக்கக்கூடியவர்கள் பேண வேண்டிய மிக்க முக்கியமான காரியங்கள்ல ஒன்று முதலாவது எண்ணத்தின் அடிப்படையில் தான் எல்லா காரியங்களும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது அந்த அடிப்படையில் ஈத்திகாஃப் இருப்பவர்களும் இஹலாசான எண்ணத்தோடு என்ன செய்யணும் அப்படின்னா இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது ஏன்னால் நிறைய பேர் நவிகல்நாயகம் சிலதாசன் சொல்கிறாங்க நிறைய பேர் நின்று வணங்குறாங்க ஆனால் அந்த வணக்கங்களில் ஒரு உயிரோட்டம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லித்தராங்க ஆக இதெல்லாம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்க வேண்டும் அல்லாஹு இல்லத்தில் ஈத்திகாஃப் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹூர் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான் என்று சொன்னால் அதை சரியான முறையில் என்ன செய்யணும் பயன்படுத்தணும் முழுக்க முழுக்க ஈத்திகாஃப் இருக்கிறவங்க இரவு நேரங்களில் அதிகப்படியாக அந்த இரவு நேரங்களை முழுமையாக முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் அந்த இரவை முழுமையாக ஹயா தாக்குவதற்கு எப்படியெல்லாம் முயற்சி செய்யணுமோ அப்படிப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவர்களாக என்ன செய்யணும் அப்படின்னா அதில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக ஈத்திகாஃப் இருக்கிறவங்க என்ன செய்யணும் கண்டிப்பாக இருக்கணும் அதே போல் வந்து ஈத்திகாஃப் இருக்கிறவங்க தேவையற்ற விஷயங்களை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா தவிர்த்துக்கொள்ளணும் மின் ஹஸ்னில் இஸ்லாமில் மரு தற்குஹுமான யானி அல்லாஹுடைய தூதர் சலதாக யோசனை சொன்னாங்க ஒரு முஸ்லீமினுடைய அழகான இஸ்லாமிய நடைமுறை என்ன அப்படின்னா தனக்கு எது தேவையில்லையோ அந்த இருந்து ஒதுங்கி இருப்பது அப்படிங்கிறது தான் அதே போல் ஈத்திகாஃப் இருக்கிறவங்கள போய்ட்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நாம் அவர்களை தொந்தரவு செய்வது போல் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நடந்து கொள்ளக்கூடாது அவங்க ஈத்திகாஃபில் இருப்பாங்க அவங்க இபாதத்தில் இருப்பாங்க வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு இருப்பாங்க நம்ம அவங்களோட உட்காந்துட்டு நம்ம நேரத்தை அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறோன்ற பேரில் அவர்களுடைய இபாதத்துகளை கெடுக்கக்கூடிய கூறிய எந்த ஒரு செயலும் என்ன செய்யக்கூடாது மற்றவர்களிடத்தில் நிகழக்கூடாது மற்றவங்க இருக்காங்களா இல்லையா அவங்கள்ட்ட அந்த மாதிரியான காரியங்கள் நிகழாத அளவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பார்த்துக்கொள்ள வேண்டும் ஈத்திகாஃப் இருக்கிறவங்க நாவை பேண வேண்டும் அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது பேசக்கூடிய விஷயங்களில் நல்ல விஷயங்களை பேசணும் வீணான விஷயங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் மார்க்கம் நமக்கு வந்து சொல்லி காட்டுகின்றது குழுக்க சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஈத்திகாஃப் என்பது மனிதனுடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஒன்று மனிதன் தன்னைத்தானே தருபியத் பண்ணி கொள்வதற்கு தன்னைத்தானே முழுமையாக தரவியத் பண்ணி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் ஈத்திகா அல்லாஹுடைய இல்லத்தில் உலகத்தினுடைய எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கும் பொழுது தன்னையே தன்னுடைய நஃப்ஸை என்ன செய்யணும் அப்படின்னா சரி பண்ணிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது உள்ளத்தை சீர் செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது தனிமையில் அல்லாஹ்விடத்தில் நின்று அல்லாஹ்விடத்தில் அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் சரிதா செய்து அதிகமாக மன்றாடுவதற்கான ஒரு வாய்ப்பாக ஈத்திகாஃப் என்பது இருக்குது அதிகமான நன்மைகளை சாலிகான நற்செயல்களை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக ஈத்திகாஃப் இருக்கின்றது அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய்வதற்கான அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கோருவதற்கான ஒரு வாய்ப்பாக என்ன செய்வது அப்படின்னா ஈதிகாஃப் இருக்குது இதை இதையெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா நாம் ஈத்திகா இருக்கக்கூடியவர்கள் இவர்களோ அவர்கள் இதையெல்லாம் என்ன செய்யணும் கவனத்தில் கொண்டு இப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹால நமக்கு கொடுத்துருக்கிறான் மற்ற எல்லாருக்கும் தரல ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் அன்றாடம் பள்ளிவாசலுக்கு வரும் இரவுல வந்து ஒரு நூற்றம்பது பேர் நின்று வணங்குறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் கிடைக்காத வாய்ப்பு ஒரு இருபது நபர்களுக்கு கிடைச்சிருக்கு அல்லது ஒரு பதினைந்து நபர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அவர்கள் பாக்கியமிக்கவர்கள் அல்லாஹு தலா அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓய்வை என்ன செய்கிறாங்க அப்படின்னா மிகச்சிறப்பான முறையில் பயன்படுத்திக்கிறாங்க ஏன்னா மனிதனுக்கு தரப்படக்கூடிய ஓய்வு என்பது மல்லா கூடிய நியாமத்தான் அமெரிநாயம் சரதாஸ் சொல்கிறாங்களே நியமத்தான் இரண்டு நியமத்துக்கள் மனிதர்களில் பெரும்பாலானோர் அதை வந்து இழந்துடுறாங்க அந்த இரண்டு நியமத்துகள் என்னது அப்படின்னா சிகத்துவல் ஃபராக் அப்படிங்கிறாங்க ஓய்வும் ஆரோக்கியமும் அப்போ ஓய்வு கிடைக்குது அப்படிங்கிறப்ப அந்த ஓய்வை இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பில் ஒரு மனிதன் பயன்படுத்தி கொள்கின்றார் என்று சொன்னால் அவரை விட பாக்கியமிக்கவர் யாருமே இல்லை அதனால் இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நாம் ஈத்திகாஃபு இருக்க வேண்டும் ஈத்திகாஃப் இருப்பவர் கண்டிப்பாக லைலத்துல் கதர் அப்படிங்கிற அந்த மகத்தான ஒரு இரவை அடைவதற்கான முழுமையான ஒரு பாக்கியம் பெற்றவராக இருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்திற்காகத்தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும் இந்த நேரத்தில் நாம் இதை நினைவுப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் என்ன செய்கிறோம் அப்படின்னா ஈத்திகாஃபை பற்றி ஈத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லது இந்த வருடம் இருக்கலை அப்படின்னா அடுத்த வருடம் யாராவது இருக்கோன்னு நினைச்சாங்க அல்லது சில நேரங்களில் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஈத்திகாஃப் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும்ங்கிற அடிப்படையில் தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த செய்தியை சொல்கிறோம் நாம் எந்த நன்மையான காரியங்களை செய்கிறோமோ அப்படிப்பட்ட அந்த நன்மையான காரியங்களுக்கு அல்லாஹ் ரபுல்லா அலமின் நல்லபடியான மகத்தான ஒரு கூலியை வழங்குவானாக